இந்த ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, காலங்காத்தால Subiksha ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. சுபிக்ஷாக்கு இதே வேலையா போச்சு ப்ரோ. கடந்த 2 வாரங்கள நானும் கவனிச்சிட்டு இருக்கேன். வீட்டுக்குள்ள என்ன விஷயம் நடந்தாலும் சரி, அந்த விஷயத்துல போய் நின்னுக்கிட்டு நானும் பேசுறேன், எனக்கும் கருத்து இருக்கு, நானும் இந்த இடத்துல ஏதாவது ஒன்று கேட்கணும், எனக்கும் முரண்பாடு இருக்குன்னு சொல்லிட்டு வாண்டடா கண்டென்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில வீட்டுக்குள்ள பல இடங்கள மொக்க மட்டும் தான் வாங்கியிருக்காங்க. ஏன்னா இவங்க வந்து பேசுறவங்க பேர்ல ஓவரா பேசி பயங்கரமா அடி வாங்கிட்டு இருக்காங்க. நேத்து நைட் என்னன்னா ரம்யா பிடிச்சி பொழந்து விட்டு இருந்தாங்க. இன்னைக்கு காலையில வீட்டுக்குள்ள கிளீனிங் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள சின்ன சின்ன பஞ்சாயத்து போலப்பா. அந்த கிளீனிங் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள மாத்தி மாத்தி அதை நீ பெருக்கிக்கோ, இதை நான் கூட்டிக்கிறேன், இதை நான் கிளீன் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள இடங்களை பிரிச்சிருந்திருக்காங்க. அப்படி இடம் பிரிக்கிறதுல ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை. அது மட்டும் இல்லாம விக்ரம் அவர்களை வந்து ஹெல்ப் கூப்பிட்டுருப்பாங்க போல. அப்ப அவர் வந்து நான் இதை பண்ண மாட்டேன், இதை நீங்க தான் பண்ணணும், அதை நான் பண்ண முடியாது, இதை தான் நான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு சில பிரச்சனைகள்ப்பா. ஏன்னா கிளீனிங் டிபார்ட்மெண்ட்ல யார் இருக்கா? பாரு, வியானா, அரோரா, Kemy, இந்த 4 பேர் தான் கிளீனிங் டிபார்ட்மெண்ட்ல இருக்காங்க. விக்ரம பொறுத்த வரைக்கும் அவர் எல்லாத்துலயுமே ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு, ஓகேவா? அப்படி இருக்கும்போது அவங்களுக்குள்ள உள்ள ஒரு சின்ன பிரச்சனையில Subiksha உள்ள போயிட்டு வாண்டடா Kemy கிட்ட போயிட்டு, இருந்தாலும் நீங்க அப்படி பண்ணது தப்பு, விக்ரம் வந்து நீங்க அவரை மட்டும் இது பண்ற தப்பு, நீங்க 4 பேர் இருக்கீங்களா, 4 பேர் இருக்கும்போது உங்களால அந்த வீட்டை கூட்டி பெருக்க முடியாதா? நாங்கெல்லாம் 3 பேர் இருக்கும் போதே பண்ணிருக்கோம், நாங்கெல்லாம் 2 பேர் இருக்கும் போதே பண்ணிருக்கோம், நீங்க இப்படி பண்றது ரொம்ப தப்பு, அது வந்து ரொம்ப அநியாயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு Kemy கிட்ட போய் பேசியிருக்காங்க. Kemy பிடிச்சி பொழந்து விட்டாங்க. Kemy ஒரே வார்த்தை தான், இங்க பாருமா, நீ வந்து உங்க அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணல இங்க வராத சரியா, அவங்க அண்ணன் இந்த விஷயத்துல இருக்காருன்னு சொல்லிட்டு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, உனக்கு எதுக்கு இந்த டிபார்ட்மெண்ட்ல வேலை, நீ இந்த டிபார்ட்மெண்டா? இல்ல இல்ல, நாங்க எங்களுக்குள்ள பிரிச்சுக்கிறோம், பாரு அந்த இடத்த கிளீன் பண்ற சொல்லியிருக்கா, நான் இந்த இடத்த கிளீன் பண்றேன்னு சொல்லியிருக்கேன், ஏன் நான் வந்து அந்த இடத்த கிளீன் பண்றேன்னு சொல்லியிருக்கா, எங்களுக்குள்ள நாங்க பேசிக்கிறோமா, நீ எதுக்குமா உள்ள வரேன்னு சொல்லி கேட்டா, இல்லங்க நான் இந்த வீட்டுக்குள்ள என்ன பிரச்சனை நடந்தாலும் அப்படித்தான் நான் போய் கேட்பேன், வீட்டுக்குள்ள நடந்திருக்க எல்லா சின்ன பிரச்சனை நான் போய் நிப்பேன்னு சொல்லிட்டு வாண்டடா அந்த கிளீனிங் டிபார்ட்மெண்ட் பிரச்சனையில போய் தலையை விட்டு வாண்டடா கண்டென்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள விக்ரம் வந்து காலங்காத்தால அவர் ஒரு பஞ்சாயத்து ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா இந்த வாரம் வீட்டு தலையான நம்ம எஃப்ஜே வந்து பல ரூல்ஸை போட்டு வச்சிருக்காரு. அதுல ஒரு ரூல் என்னென்ன ரூல்னா, எல்லாருமே அந்த டைனிங் டேபிள்ல உட்கார்ந்தா சாப்பிடணுங்கிறது ரூலா வச்சிருக்காங்க, ஓகேவா? எல்லாருமே அந்த டைனிங் டேபிள்ல தான் உட்கார்ந்து சாப்பிடணும் ரூல் வச்சிருக்காங்க. ஆனா திவ்யா பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ரெஸ்ட் ரூம் போற வழியில உள்ள அந்த சேர்ல உட்கார்ந்து சாப்பிடுவாங்க, ஓகேவா? அந்த பக்கம் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்ப அதை நம்ம விக்ரம் என்ன சொல்றாருன்னா, இப்படி சாப்பிடக்கூடாது, எல்லாருமே ஒரு இடத்துல தான் உட்கார்ந்து சாப்பிடணும், சும்மா சும்மா இவங்க இஷ்டத்துக்கு எங்கேயா கொண்டு போய் சாப்பிட்டுட்டு இருந்தாங்கன்னா அங்க ஏதாவது கொட்டிச்சுன்னா எங்களால பெருக்க முடியாது, நான்லாம் அதை பண்ண மாட்டேன், ஸோ இந்த விஷயத்தை திவ்யா பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு திவ்யாக்கு நேரா நின்று கேப்டன்ட்ட சொல்ற மாதிரி சொல்லி திவ்யா கிட்ட ஒரு பஞ்சாயத்தை வளர்த்துட்டு இருக்காப்ல. பட் அது பஞ்சாயத்துன்னு சொல்ல முடியாது, அவர் நியாயமா தான் கேட்டுட்டு இருக்காரு. என்னென்ன விஷயங்கள், அதுக்கு எப்படி நம்ம திவ்யா ரியாக்ட் ஆனாங்க, எல்லா விஷயத்தையும் மொத்தமா பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோ ஒரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் அந்த கிளீனிங் பிரச்சனை. ஸோ கிளீனிங் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 4 பேர் இருக்காங்க. பாருங்க, இந்த 4 பேர் என்னை பொறுத்த வரைக்கும் அதிகம் தான், ஓகேவா? ஏன்னா இந்த வீட்டுக்குள்ள பெருசால இவங்க கூட்டி பெருக்கி எடுக்க மாட்டேங்காங்க. பெருக்கிறதே அதிகபட்சம் நைட்டு மட்டும் தான் பெருக்கிறாங்க. அதுவுமே சும்மா அந்த அப்படியே அங்க ஒரு பெருக்கு, அப்படியே இந்த பக்கம் ஒரு பெருக்கு, அந்த பக்கம் ஒரு பெருக்குன்னு விட்டுறாங்க. இதுல வந்து வியானாவை பொறுத்த வரைக்கும் இந்த டீலக்ஸ் ரூம் அந்த மாதிரி ரூமை பெருக்கிட்டு இருக்காங்க. கெமியை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச அந்த பிக் பாஸ் ஹவுஸை பெருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அப்ப நம்ம பார்வை பொறுத்த வரைக்கும் அந்த லிவிங் ஏரியா இருக்குல்ல, அந்த லிவிங் ஏரியால கிச்சன் இந்த சைட்ல உள்ள ஒரு ஏரியாவை பெருக்கிறாங்க. அப்ப அரோரா பொறுத்த வரைக்கும் அந்த ரெஸ்ட் ரூம் சைட்ல எங்கேயோ பெருக்கிறாங்க போல. சோ இந்த மாதிரி மொத்தமா பிரிச்சு வச்சிருக்காங்க. அப்படி பிரிச்சது போகையும் இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த ரெஸ்ட் ரூம் போற வழியில நினைக்கிறேன், ஏதோ ஒரு இடத்த ரெஸ்ட் ரூம் போற வழியா வெளியுள்ள அந்த பால்கனியான்னு தெரியல, ஏதோ ஒரு இடத்த விக்ரம் தலையில கெட்ட ட்ரை பண்ணிருக்காங்க. ஏன்னா விக்ரம் வந்து ஹெல்ப்பர், ஓகேவா, அவர் ஒரு ஹெல்ப்பர், அவர் வந்து எல்லாத்துக்கும் உதவி பண்ணுவாரு. அப்ப அவர் தலையில கெட்ட பார்க்கும்போது அங்க ஒரு சின்ன பஞ்சாயத்துகள் வந்து அவங்களுக்குள்ள பேசிட்டு இருக்காங்க, ஓகேவா, அவங்களுக்குள்ள பேசிட்டு இருக்காங்க. இதுல சுபிக்ஷா வாண்டடா போய் நீங்க இப்படி பண்ணிருக்க கூடாது, இது அநியாயம், இப்பெல்லாம் நீங்க பண்ணக்கூடாது, நீங்க 4 பேர் இருக்கீங்களா, நீங்க எப்படி இதை பண்ணலாம், அது வந்து ரொம்ப தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாண்டடா கேட்டிருக்காங்க. இதுல அவங்க கேட்ட பாயிண்ட் என்னதான் கரெக்டா இருந்தாலும் அவங்க கேட்க கூடாது இல்ல, அவங்க வேற ஒரு டிபார்ட்மெண்ட் உள்ளவங்க, அவங்க எப்படி இன்னொரு டிபார்ட்மெண்ட்ல போய் சண்டை போடலாம்? நியாயம் எப்படி இதை வந்து கேப்டன் தான் கேட்கணும், இந்த வீட்டோட தலை போயிட்டு கேட்கலாம், என்னங்க நீங்க இப்படி பண்றீங்க, 4 பேர் இருந்தும் ஹெல்ப்பரை வந்து வேணுக்குன்னா வேலை வாங்குறீங்களான்னு சொல்லிட்டு தலை கேட்கலாம். பட் இவங்க எப்படி கேட்கலாம்? இவங்க இந்த இடத்துல கண்டென்ட் பண்ணுன்னு சொல்லி வேணுக்குன்னு போய் பேசிக்கிட்டு கெமி கிட்ட மொக்க வாங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கெமி முடிச்சு விட்டாங்க, நீ சும்மா உங்க அண்ணன் இருக்கான்னு சொல்லி வந்து கத்திட்டு இருக்காதம்மா, போமா, உங்க அண்ணனுக்காண்டி வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு கெமி முடிச்சு விட்டாங்க. இதே வேலையை தான் சுத்துறாங்க ப்ரோ சுபிக்ஷா. நேத்தும் இதே மாதிரி தான் ரம்யா ஏதோ ஒன்று யோசிச்சு கேமரால பேசிட்டு உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, ஓகேவா, வெளியே படுத்து பேன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப ரம்யா கிட்ட போயிட்டு, ரம்யா நீங்க ஃபீல் பண்றதுலாம் எனக்கு புரியுது, நீங்க நினைச்சா இன்னும் கொஞ்சம் நல்லா கேம் ஆடலாம், நீங்க நல்லா கேம் ஆடுங்க, உங்களுக்கு ஏதாவது டவுட்னா என்கிட்ட கேளுங்க, உங்களுக்கு ஏதாவது டவுட்னா எங்க அண்ணன் விக்ரம்கிட்ட கேளுங்க, அப்படி இல்லையா கொஞ்சம் நீங்களே இறங்கி வந்து கேம் ஆடுங்க, ஏன்னா இந்த கேம் முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரம்யா பிடிச்சி நோண்டிட்டு இருந்தாங்க. அப்பவும் ரம்யா பொறுமையா தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரம்யா கிட்ட, நீங்க ஆடுற கேம் எல்லாம் நிறைய தப்பா இருக்கு, நீங்க இங்க பேசுறது அங்க சொல்றதும் அங்க பேசுறது இங்க சொல்றதுன்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்கீங்க, அதுவே ரொம்ப தப்பு, பாத்துக்கோங்க, இந்த மாதிரிலாம் ஆடாதீங்க, மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, மக்கள் தப்பா நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு சேடா இருக்க பொண்ணு கிட்ட போயிட்டு பேசி மொக்க வாங்கிட்டு இருக்கு. அந்த பொண்ணை எதையோ ஒண்ணு நினைச்சு உட்காந்து படுத்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கு. அந்த பொண்ணு கிட்ட போயிட்டு மக்கள் பார்ப்பாங்க, மக்கள் தப்பா நினைப்பாங்கன்னா அந்த பொண்ணு என்ன பண்ணுவாங்க, ரம்யா பிடிச்சி கொட்டி விட்டாங்க, ஓடுறியா இல்லையா, சும்மா தேவையில்லாம இங்க வந்து பேசிட்டு இருக்காது சரியா, இப்ப என்ன நீ வந்து கெட்டவளாக்க ட்ரை பண்றியா, தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு இருக்காத, கிளம்பி போ, அப்ப வெளுத்து போடுவேன் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு ஒரே ஆட்டி இதே வேலையை தான் சுத்துறாங்க ப்ரோ. சுபிக்ஷாக்கு இதே வேலை, என்ன நடந்தாலும் அங்க போய் தலையை விட்டுட்டு நானும் இருக்கேன் நானும் இருக்கேன் நானும் இருக்கேன்னு காட்ட ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. கடந்த 2 வாரங்களா இதை நோட் பண்ணி நம்மளும் சொல்லிட்டு இருக்கோம், அதை தான் வீட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கு. அடுத்ததா விக்ரம் அவர்கள் ஒரு கரெக்டான பாயிண்ட் எடுத்து வச்சார், ஓகேவா. ஏன்னா எல்லாருமே அந்த அந்த டைனிங் டேபிள்ல தான் உட்காந்து சாப்பிடணும்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஏன்னா இவங்க இஷ்டத்துக்கு அங்கங்க உட்காந்து சாப்பிட்டு கொட்டிடுறாங்க, ஓகேவா, சாப்பாடை வந்து கொட்டிடுறாங்க. கொட்டுறவங்க அள்ளிட்டு போனா வச்சா பரவாயில்ல, கிளீனிங் டிபார்ட்மெண்ட் பார்த்துப்பாங்கன்னு சொல்லி போயிடுறாங்க. ஸோ அப்படி ஒவ்வொருத்தர பண்ண பண்ண அந்த வீடு மெஸ் ஆக ஆரம்பிச்சிடும், ஈ வர ஆரம்பிச்சிடும், ஏகப்பட்ட விஷயங்கள் வந்துடும், ஓகேவா. அப்படி இருக்கும்போது விக்ரம் என்ன சொல்லியிருக்காருன்னா, திவ்யா இங்க உட்காந்து சாப்பிட்றாங்க. அப்ப விக்ரம் அந்த இடத்துல என்ன பண்றாருன்னா, யாருமே இந்த ரெஸ்ட் ரூம் போற வழியில உள்ள அந்த சேர்ல உட்காந்து சாப்பிடக்கூடாது, இங்க உட்காந்தா சாப்பிடக்கூடாது, எல்லாருமே அங்க உட்காந்து தான் சாப்பிடணும், இங்க உட்காந்து சாப்பிட்டா சாப்பாடு ஏதாவது கொட்டுச்சுன்னா நாங்க பெருக்க மாட்டோம், இந்த இடத்த நாங்க கிளீன் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அவரு யாரையும் பாயிண்ட் பண்ணி பேசுறாரு, ஆனா அங்க உட்காந்து சாப்பிடுறது திவ்யா மட்டும்தான், ஓகேவா. அப்ப திவ்யா அந்த இடத்துல என்ன பண்றாங்க, நான் அப்படித்தான் சாப்பிடுவேன், நீ முடிஞ்சதை பார்த்துக்கோ, நான் அப்படித்தான் சாப்பிடுவேன், நீ சொல்றதெல்லாம் என்னால கேட்க முடியாது, காலங்காலத்துல என்ன பஞ்சாயத்து பண்ண ட்ரை பண்ணதை நான் அப்படித்தான் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது எந்த வகையில நியாயம்?
வீட்டுக்குள்ள ரூல்ஸ்னு ஒன்று இருந்துச்சுன்னா எல்லாருமே ஃபாலோ பண்ணணும், கரெக்டா இல்லையா? அப்போ அவங்க மட்டும் என்ன சொல்றாங்க, நான் கொட்ட மாட்டேன், நான் இப்படி பண்ண மாட்டேன், அப்படி பண்ண மாட்டேன், நான் கரெக்டாக தான் சாப்பிடுவேன், என்கிட்ட நீங்க யாரும் சொல்லக்கூடாது, நான் அங்கே தான் உட்காந்து சாப்பிடுவேன்னா, அப்போ இவங்க என்ன அளவுக்கு வீட்டுக்குள்ள வந்த முதல் வாரம் ரூல்ஸை பற்றிலாம் பேசுனாங்க. வீட்டுக்குள்ள வந்த முதல் வாரம் நான் கேப்டனா இருந்தேன், என் பேச்சை யாருமே கேட்கல, அதனால தான் நான் கத்துனேன்னு இப்போ வரைக்கும் அதை சொல்லிட்டு இருக்காங்களா கத்துனதுக்கு சாக்கு சொல்றதுக்கு. அப்படி இருக்கும்போது இந்த வாரம் கேப்டனை மதிக்க வேண்டியதானே? நீங்க கேப்டனா இருக்கும்போது உங்களை மதிக்கலன்னு சொல்லி நான் கோவப்பட்டீங்க. அப்ப இந்த வாரம் கேப்டனை மதிங்க, மதிக்கல. மதிக்காம என்ன சொல்றாங்க, நான் அப்படித்தான் பண்ணுவேன், என்கிட்ட யாரும் கேட்கக்கூடாது, நான் இப்படித்தான் பண்ணுவேன், நான் இங்கே தான் உட்காந்து சாப்பிடுவேன், சாப்பிட்டு ஒரு வேளை கீழே சிந்துச்சுன்னா நானே பெருக்கிடுவேன், நானே அள்ளிடுவேன், அதெல்லாம் நீங்கள் என்கிட்ட கேட்கக்கூடாது. என்ன இது? அப்போ தான் வீட்டுக்குள்ள எதுக்கு கேப்டன், வீட்டுக்குள்ள எதுக்கு ரூல்ஸு? அவன் இஷ்டத்துக்கு சுத்த வேண்டியதானே எல்லாருமே. இவங்க சாப்பிடுவாங்களாம், கொட்டிச்சுன்னா அள்ளுவாங்களாம், அதை யாரும் கேட்கக்கூடாதான். யாருங்க இவங்கெல்லாம் எங்கேருந்து பிடிச்சி வந்திருக்கீங்க இந்த ஒயில் கார்டெல்லாம்? இப்போ முன்னாடி ஸ்டார்டிங்ல எனக்கு அமித்தை மட்டும் பிடிக்காம இருந்துச்சு, மீதி 3 பேரும் ஓகே நினைச்சேன். இப்போ எனக்கு அமித்தை மட்டும் தான் பிடிச்சிருக்கு ப்ரோ. அவர் தான் மனுஷன் கொடுத்த வேலையெல்லாம் அவர் பாட்டுக்கு பார்த்துட்டு ஜாலியா பாட்டு பாடிட்டு சுத்திட்டு இருக்காரு, யார் வம்பு தும்புக்கும் போல. இவங்கெல்லாம் பார்த்தா இருக்கிறதுல ஆக ஒஸ்டா இருக்காங்க ப்ரோ. எந்த ரூல்ஸையும் ஃபாலோ பண்ண மாட்டாங்களா, ரூல்ஸும் போடக்கூடாதான், ஆனா ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும். ஆனா அடுத்தவங்க மட்டும் ரூல்ஸை ஃபாலோ பண்ணணுமா? என்னங்க கதை இது, என்ன கதைன்னு கேட்குறேன். இதுல விக்ரம் சொல்லிட்டாப்ல, நான் அப்படித்தான் பண்ணுவேன், ஒரு வேளை யாராவது உட்காந்து சாப்பிட்டு ஏதாவது ஒரு விஷயத்த கொட்டினாங்கன்னா நான் பெருக்க மாட்டேன், இந்த இடம் அப்படியே தான் இருக்கும், யாரையும் பெருக்க விட மாட்டேன், நான் போராட்டம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு விக்ரம் காலங்காத்துல பஞ்சாயத்து பண்ணிட்டாப்ல. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, பார்க்கவே நல்லா இருக்கு, ஓகேவா? ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் சுபிக்ஷா நிறைய வாண்டடா பண்றாங்க ப்ரோ, சத்தியமா சொல்றேன், வாண்டடா பண்றாங்க. வேணா பாருங்களேன், அதையே அட்வான்டேஜை யூஸ் பண்ணி இந்த வார வீக்லி டாஸ்க்ல எல்லாருமே சுபிக்ஷா வேலை வாங்குவாங்க. சுபிக்ஷா வந்து நம்ம வேலை செஞ்சால் பயங்கரமான மதிப்பெண்கள் கிடைக்கும்னு சொல்லிட்டு வாண்டடா விழுந்து விழுந்து வேலை செஞ்சு அந்த பொண்ணு மொக்க வாங்க போகுது. இந்த ப்ரொமோலே பார்த்துருப்பீங்க, முதல் ப்ரொமோலே உட்காந்து காலை அமுக்கி விட்டுட்டு இருக்காங்க. யாருக்கு? நம்ம அவங்க பேர் என்ன, சாண்ட்ராக். ஸோ அப்படி வாண்டடா நிறைய வேலையை செஞ்சு சீன் போடணும்னு சொல்லி ட்ரை பண்ணி மொக்க வாங்குவாங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்து என்ன? சுபிக்ஷாக்கான கேம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இடத்துல பார்க்கலாம்.